வெள்ளிக்கிழமை தோறும் மூணு நெய் விளக்கு போட்டு வணங்குனீங்கன்னா கஷ்டமெல்லாம் தீரும். கஷ்டம் தீர்றதுக்கு இன்னொரு பரிகாரம், சனிக்கிழமை தோறும் பைரவருக்கு போய் எட்டு எள் தீபம் போடுங்க. எட்டு எள் தீபம் வீட்டில் இருந்தே எள்ளை பொட்டலம் கட்டி எண்ணெய் பாட்டிலும் ஒன்று வச்சுக்கிட்டு கோயிலில் விளக்காக இருக்கும் நிறைய, அதில் எட்டு விளக்கு எடுத்து எட்டு எள் தீபம் போட்டு கும்பிடுங்க, கஷ்டமெல்லாம் தீரும். ஆ சரி, டாட்டா, பாய் பாய், ஓகே. வேல் தாங்கும் மூரு மயிலேறும் மறு ஏழையின் குரல்தான். திருவாதிரை புனர்பூசம் மருமகளுக்கு பாலசித்ரா வந்து நீங்கள் உங்கள் மகனுக்கு காலையில் ஒரு அரை டம்ளர் பாலில் ஒரு இவ்வளவு எள்ளு பொடி போட்டு கலக்கி வெறும் வயிற்றுல குடிக்க சொல்லுங்கள் பாலசித்ரா. அப்போ உங்களுக்கு மலட்டுத்தன்மை தீரும். உங்கள் மருமகளை தினம் ஒரு மாதுளம்பழம் சாப்பிட சொல்லுங்கள். குழந்தை வரம் கிடைக்க விநாயகரை நீங்கள் திங்கக்கிழமை தோறும் போய் தேங்காய் உடச்சி அந்த தண்ணியை அரச மரத்துக்கு ஊற்றிட்டு தேங்காய் எண்ணெய் அந்த ரெண்டு முறியிலையும் தேங்காய் எண்ணெய் ஊற்றி நாலு திசைக்கும் பொருத்தி திரி போட்டு பொருத்தி திங்கக்கிழமை தோறும் கும்பிடுங்க. பன்னிரெண்டு திங்கக்கிழமை கும்பிடுங்க, குழந்தை கிடைக்கும். உங்கள் பையனை தினமும் அரை டம்ளர் பாலில் இவ்வளவு எள்ளு பொடிச்சு போட்டு அதை கலந்துடணும். வெறும் வயிற்றுல குடிக்கணும். அப்போ கவுண்டு நான் ஜாஸ்தியாகும், குழந்தை பேர் கிடைக்கும். சரிங்களா? கவிதா வாங்க. திலகம் அஃபிஷியல் எது செஞ்சாலும் சரிதான். நீங்கள் நெய் வாங்கி கொடுத்தாலும் நல்லது, தீபமாக போட்டாலும் நல்லது. புதன்கிழமை தோறும் பைரவருக்கு நெய் தீபம் போட்டிங்கன்னா நில பிரச்சனைகள் தீரும்.
மறக்காமல் தினமும் அரை டம்ளர் பாலில் எள்ளு பொ பொடி போட்டு வெறும் வயிற்றுல குடிக்க சொல்லுங்கள். விந்தணு குறைபாடு தீரும், குழந்தை கிடைக்கும். நான் இரவு படுக்க போகும்போது ஒரு செவ்வாழை பழம் கூட படு சாப்பிட்டுட்டு படுக்கலாம் ரெண்டு பேரும். தவளும் கண்ணன் படத்தை வச்சு வெண்ணெய் வச்சு கும்பிடலாம் நாற்பத்தெட்டு நாளைக்கு பிள்ளை வரம் கிடைக்கும். அமுத கணேசன், கடன் தீர நீங்கள் பக்கத்தில் பசுமாடு இருந்தால் நீங்கள் காலையில் தயாரிக்கிற உணவில் ஒரு கையை எடுத்து ஒரு இட்லி, தோசை, சப்பாத்தி எது செய்கிறீங்களோ அதை தனியாக ஒரு கிண்ணத்தில் எடுத்து பசுவுக்கு கொண்டு தினமும் கொடுங்க. உங்கள் கடனும் தீர்ந்து கஷ்டமும் தீரும். வீட்டு வாசலில் வெட்டிவேர் விநாயகர் படம் மாட்டுங்க. இப்போ கடகராசிக்கு குரு பார்த்துக்கிட்டு இருக்காரு. நீங்கள் முயற்சி பண்ணுனா கிடைக்கும். செவ்வாய்க்கிழமை கொண்டு கடனை அடைங்க. ராஜேஸ்வரி, சனிக்கிழமை தோறும் நவகிரகத்தை போய் பன்னிரெண்டு சுற்று சுற்றுங்க, உடம்பு நல்லாயிரும். பன்னிரெண்டு சனிக்கிழமை சுற்றணும்.